அவனை பற்றுகிற வேலைக்கு தான் வந்திருக்கிறமே ஒழிய நாம வேற வேலைக்கு வரல. அதனால இருக்கும் போதே துணையா வரவனை புடிச்சு வச்சுக்கணும். சாமி நீ ஒருத்தன் தாயா நான் போகும்போது கூட வருவேன். ஏன் போன பிறகு துணையா கூப்பிடலாம் நினைச்சுக்காதீங்க. இருக்கும் போதே துணையை தேடி வச்சா தானே போகும்போது வரும். இருக்கிற வரைக்கும் ஆகாத ஆளையெல்லாம் சொந்தம் சொந்தம்னு வச்சுக்கிட்டு தேமித்து வச்சுக்கிட்டு பாதுகாத்து வச்சுக்கிட்டு ஆகிற ஆளை விட்டு வச்சுட்டோமே, கண்டுக்காமையே விட்டுட்டோம். அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு துணை இறைவன் தான். அவருக்காக நாம என்ன பண்றோம்? அவரை பற்றி கொள்வதற்கு தான் இந்த பிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாரும் ஒரு நாளைக்கு இந்த கூட்டம் விட்டுட்டு போய்த்தாங்க ஆகணும். மறந்துடவே மறந்துடாதீங்க. அப்ப என்ன ஆகும் கேட்டா ஒருத்தரும் கூட வர மாட்டாங்க. உற்றார் யார் உளர் உயிர் கொண்டு போம் பொழுது குற்றாலத்துறை கூத்தன் நல்லால் நமக்கு உற்றார் யாரும். எந்த தாயும் வரமாட்டாங்க, எந்த தந்தையும் வரமாட்டாங்க, எந்த நண்பரும் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. எத்தாயர் எத்தந்தை எச்சுற்றத்தார் எம்மாடு சும்மாடுதான்.